சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் உண்மை விளக்கம் என்ற நூலில் இருந்து 46வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது பெத்த நிலை, முத்தி நிலை என்று சொல்லப்படுகின்ற இரண்டு நிலைகளிலும் உயிரின் நிலைப்பாடு என்ன என்பதை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்ற அற்புதமான பாடலாக அமைத்து கொடுத்திருக்கின்றார். 46வது பாடல். தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல் முத்திதனில் சித்தமலம் அற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும் தான் என்று சொல்லுகின்றார். அதாவது உயிர் தனியாவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நாம எதையாவது ஒன்று சார்ந்தே இருக்கணும். இன்னைக்கே நாம பார்ப்போமே, எங்கேயாவது வெளியில போனோம்னா, என் கூட துணைக்கு நீ வரியா, சினிமாக்கு போகணுமா துணைக்கு நீ வரியா, கடைக்கு போனோம் நீ துணைக்கு நீ வரியான்னு சொல்லிட்டு யாரையாவது நாம துணைக்கு கூப்பிட்டுட்டே இருக்கிறோம். இன்னைக்கும் நாம அதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையிலேயே அது அப்படிதான் இருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பார்த்தா உயிரோடைய இயல்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு நின்னுதுன்னா இந்த பாடல் அதற்கான மிக அழகான பதில் ஆம் அப்படிங்கிற பதிலை சொல்லி நிற்கின்றது. அதாவது இந்த பாடல் பாருங்க, தத்துவங்கள் என்று சொல்லப்படுகின்ற 36 தத்துவங்கள் நாம ஏற்கனவே பார்த்தோம். பெருமானின் கருணை துணை நிற்க அந்த 36 தத்துவங்கள் என்ன என்பதை முதல் பாடல்கள்லேயே, சில பல பாடல்கள்லேயே நாம் அதை சிந்திச்சிருக்கோம். குருநாதர் பாடல்கள் கொடுத்து அருள் செய்ததன் மூலமாக. அப்ப இந்த 36 தத்துவங்கள் என்று சொல்லப்படுகின்றது நமக்கு எப்படி நம்மை விட்டு பிரியாமல் இருக்கு. யோசிச்சு பாருங்க. இந்த கண்ணு நானு, இந்த கை நானு, இந்த மூக்கு நானு, நாக்கு நானு, இந்த முகம் நானு, நான் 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 சொல்லி நம்ம இந்த தத்துவங்கள்ல எல்லாத்தையும் நாம் தான் இந்த தத்துவம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சரி, அப்ப பிறவிக்கே வருவதற்கு முன்னாலேன்னு ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அப்ப யாரு கூட நாம கூடி இருந்தோம்? அப்பவாவது நாம தனியா இருந்தோமா? யார் கூடயாவது கூடி இருந்தோமான்னா மிக அழகாக நமக்கு குருநாதர் சொல்லுகின்றார், அப்போதும் நீ தனியாக இல்லப்பா. அப்போ நீ என்ன பண்ணினா ஆணவத்தோடு பிரிப்பின்றி கிடந்த. ஆணவம் என்று சொல்லப்படுகிற, இன்னைக்கு நாம நினைக்கிற மாதிரி ஆணவம்னா திமிரா பேசுறது அப்படி கிடையாது. ஆணவம் என்று சொல்லியாச்சுன்னா உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, அறியாமை என்பதுதான். அப்ப ஆணவத்துல ஆடுறான் அப்படின்னா அறியாமையில் ஆடுகின்றான் என்று பொருள். அதை விட்டுட்டு இன்னைக்கு யாராவது திமிரா பேசினா அவனுக்கு ஆணவம் அதிகமா இருக்கு அப்படின்னு நாம சொல்றோம். யோசிச்சு பார்த்தா ஆணவம் என்ற பொருள் நமக்கு சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற வழிப்படி பார்த்தீங்கன்னா அறியாமை என்ற பொருள். எப்படி நாம அதை மாத்திட்டோம் இன்னைக்கு அப்படின்னா, அறியாமை அப்படிங்கிறத மறந்துட்டு ஆணவம்னாலே திமிரு அப்படிங்கிற ஒரு பொருளை நாம இன்னைக்கு கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு சாதாரணமா பார்த்தீங்கன்னா மின்விசிறி காத்தா, நம்ம ஃபேன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி காத்தாடி வந்து வேலை செய்யாம போயிடுச்சுன்னு வைங்க. நாம் அதுக்கு என்ன சொல்றோம்? நான் இதுக்கு வந்து கடையில கொடுத்து ரிப்பேர் பண்ண போறேன்னு சொல்றோம். அதை ரிப்பேரா பண்றோம், ரிப்பேரை சரி பண்ண போறோம். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நாம வந்து அதை தப்பா மாற்றி, தப்புன்னு சொல்ல முடியாது, மாற்றி நாம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் சில சொற்றொடர்களை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்றம் அப்படிங்கிறது வந்து பொதுச்சொல். நாற்றம்னு சொல்லியாச்சுன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் அது பொதுச்சொல். இதுல துர்நாற்றம் நல்நாற்றம் அப்படிங்கிறத தான் நாம வந்து பகுத்து பார்த்துட்டு இருந்தோம். இப்ப என்ன ஆயிடுச்சு, நாற்றம்னு சொல்லியாச்சுனாலே துர்நாற்றம் என்ற ஒரு பொருளை நாம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி ஆணவம் என்பதையும் அறியாமை என்பதை மறந்து நாம என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், திமிர்ல இருக்கிறவங்கள ஆணவம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆனா யோசிச்சு பார்த்தா அறியாமையும் சரி திமிரும் சரி ஆணவத்தோடைய ஒரு வெளிப்பாடு தான். ஏன் நமக்கு வந்து திமிரு வருது அப்படின்னா, நான் செய்யறேன் அதனால ஒரு ஆணவம் வருகின்றது. அடுத்தது பாருங்க, நாம வந்து அறியாமை. இப்போ வந்து இந்த நான் செய்யறேன் அப்படிங்கிறது எதனால வருது அப்படின்னா அறியாமைனால. என்ன அறியாமை? எப்பா ஒன்றாய் உடனாய் வேறாய் பெருமான் உன் கூட இருந்து உன்னை இயக்குறாங்கிறத தெரியலங்கிறதுனால தானே நான் செய்தேன் அப்படிங்கிற ஒரு ஆணவத்துல நம்ம ஆடுறோம். அப்படிங்கிற ஒரு பொருளை நம்ம பார்த்தோம்னா இப்ப சொல்லிட்டு இருக்கிறதும் சரியான ஒரு பொருள்தான். ஆனால் அதை நாம் வேற மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது நமக்கு தெரியும். சரி, அப்போ கேவல நிலை என்று சொல்லப்படுகின்ற உடல் அற்ற ஒரு நிலை, பிறப்புக்கு வருவதற்கு முன்னால இருந்த நிலையில நம்ம கூட துணையா நமக்கு கூடவே இருந்தது எது அப்படின்னா மலம் என்று சொல்லப்படுகின்ற மூல மலம், அதாவது ஆணவம். ஆணவம் தான் நம்ம கூடவே இருந்தது. சரி, ஆணவம் நம்ம கூடவே இருந்தது, நம்மை ஆட்டி வைத்தது அப்படிங்கிறத நாம சொல்றோம் அப்படின்னு வச்சுக்குவோமே, நாம இப்ப அதை சொல்றோம். அப்ப பெருமான் என்ன பண்றாரு, கருணை கொண்டு நம்மை மீட்டு எடுத்து பிறவி என்கின்ற சகல நிலைக்கு நம்மளை கொண்டு வர்றாரு. சகல நிலைக்கு கொண்டு வரும்போது என்ன ஆகுது, நாம யாரையாவது பற்றி நிக்கணும் இல்ல. யாரை பற்றி நிக்கிறதுனா 36 தத்துவங்களை பற்றி நிக்கிறோம். 36 தத்துவங்கள் என்று சொல்லப்படுவது நம்ம ஐம்பூதங்கள், பொறி, புலன்கள் என்று சொல்லப்படுகின்ற இதை அனைத்தையும் பிடித்து கொண்டு இதுதான் நான், இதுதான் நான் என்று சொல்லி அதிலேயே நாம வந்து அழுந்தி நிற்கிறோம். இது வந்து சகல நிலை என்று சொல்லப்படுகின்ற பிறவிக்கு வந்த பிறகு.
அதற்கப்புறம் முக்தின்னு ஒரு நிலைக்கு போகணும் இல்லையா? அந்த முக்திங்கிற நிலைக்கு போகும்போது நம்ம யாரை சார்ந்து இருக்கின்றோம் என்றால் சிவத்தை சார்ந்து நிற்கின்றோம். ஆக எப்படிப்பட்ட சூழலிலும் உயிர் தனியாக இருக்காது, இருக்க முடியாது, இருப்பது அதன் இயல்பு இல்லை என்பதை நாம் இந்த பாடல் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நமக்கு வந்து இதை பார்த்தீங்கன்னா நம்பி ஆரூரருடைய பதிகங்கள்ல வந்து கடியேன் காதன்மையால் கழல் போதறியாத என்னுள் குடியா கோயில் கொண்ட குளிர் வார்சடை எம் குழகா என்று சொல்லுவார். அதாவது நான் வந்து கேவல நிலை என்று சொல்லப்படுவதில் இருந்தாலும், எனக்கு சகல நிலை என்று சொல்லப்படுவதில் இருந்தாலும், என் மனத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளி சிவமாக என்னை மாற்றிவிட்டாயே என்று நம்பி ஆரூரர் சொல்லுவதை நாம பார்க்க முடிகின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாடல்ல வந்து மூன்று நிலையிலும் நமக்கு எது எது சார்பாக இருக்கின்றது என்பதை சொல்லி நாம இதுல நிலையான இன்பமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை பற்ற வேண்டும். அவனை நாடி அவனோடு, அதாவது இன்னைக்கு சொல்லுவோம்ல, கூட்டு சேர்ந்தாலும் நல்ல கூட்டா சேரணும்பா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கூட்டுக்காரங்கன்னு சொன்னாலே வந்து அவர்களை வைத்து நம்மை எடை போடுவார்கள். அப்ப யார் யாரோட சேரணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு வரும். அடியார்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்பது நமக்கு சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற உண்மை. அதுதான் நமக்கு வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த குறிப்பை இதுல வைக்கின்றார். நாம என்ன செய்யணும், 36 தத்துவங்களோடு இருக்கிறோம் அப்படின்னாலும் அந்த தத்துவங்கள் பொய் என்று தெரிந்தவர்களோடு சேர்ந்து இருந்தோம்னா நாம முன்னேறதுக்கான வழி கொஞ்சம் சீக்கிரமாவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலின் வெளிப்பாடாக நமக்கு சொல்லிட்டு அதை பாருங்க. மறை சத்தியமாய் ஓதியிடும் அப்படிங்கிறார். உண்மையாக மாறுபடாமல் இதைத்தான் நமக்கு ஆகமங்களும் வேதங்களும் சித்தாந்தங்களும் நமக்கு சொல்லி அருள் செய்கின்றது என்பதை குருநாதர் மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்லி அருள் செய்வதை பார்க்கின்றோம். சரி, இப்போ 46வது பாடல் நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் அடுத்த பாடலோடு விரைவில் சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.